சமீபத்தில ஒரு உணவகத்துக்கு போயிருந்தேன். அ அந்த உணவகத்தில சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, அந்த சர்வர் அண்ணன் வந்து அந்த பையன்ட்ட சொல்றாரு. அது கொண்டு வருவார்ல மேனேஜர், அந்த ஹோட்டல் மேனேஜர் வந்து சர்வர் பையன்ட்ட சொல்றாரு. எல்லாமே ஹிந்திக்காரங்க தான் சுத்தி. இன்னைக்கு நீங்க காலைல காலையில எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு வெளிய வந்து எட்டி பார்த்தீங்கன்னா, ஹிந்திக்காரங்க முகத்தில தான் முழிக்கணும்.
எங்கே போனாலும் ஹிந்தி தானே, தூங்குற வரைக்கும் ஹிந்தி தான்.
இது ஒரு வகையில வந்து தமிழர்கள் மேன்மை அடைஞ்சிருக்காங்க. நல்ல அடுத்த நிலை கல்வி நிலையில அடைஞ்சிருக்காங்க. அதெல்லாம் மகிழ்ச்சியானது. மற்ற இந்த தொழில்களுக்கெல்லாம் ஆ வட இந்தியர்கள் வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் தனி. ஆனால் அவர்கள் முகத்தில தான் நீங்க முழிச்சாகணுங்கிற மாரி அளவுக்கு சூழல் இருக்கு. இப்ப அந்த சர்வர்கிட்ட ஹிந்திக்கார பையன்ட்ட இந்த தமிழ்கார அண்ணன் சொல்றாரு. "அரே சாவல் நான் வந்து அண்ணா சோறு கொண்டாங்க" அப்படின்னு கேட்குறேன். இவர் வந்து அந்த பையன்ட்ட வந்து அ "அரே ம் சாவல் லேக்கே ஆவ்" அப்படிங்காரு. உடனே எனக்கு வந்து இதாயிட்டு. அந்த அந்த அண்ணன்ட்ட அந்த பையன் வந்து சாப்பாடு வச்சுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் அந்த மேனேஜர் அண்ணன கூப்பிட்டேன். "அண்ணே தயவுசெய்து நீங்க வந்து அந்த பையன்கிட்ட தமிழ்ல பேசுங்க.
தமிழில்
நீங்க எங்க அவனுக்கு வந்து வசதியா ஹிந்தியில பேசுனீங்கன்னா, அவன் என்ன பண்ணுவான்? அவன் வரும்போதே அங்கருந்து வரும்போதே, ஹிந்தி ராஷ்டிர பாஷா, ஹிந்தி தெரியாதா தோ ஆப்கோ ஹிந்தி நஹி மாலூம் அப்படின்னு நம்மகிட்ட வருவான். நீங்க இதோட சேர்த்து நீங்க அவனுக்கு அவனுக்கு வசதியா வந்து ஹிந்தியில பேசுனீங்கன்னா, அவன் தமிழ் கத்துக்க மாட்டான். ஆ இன்னொன்னு அவன் மண்டையில வந்து, நீங்கெல்லாம் ஹிந்தி படிங்கடா, நாங்க இந்தியா இந்தியர்களின் நாடு, ஹிந்தி பேசுபவர்கள் நாடு அப்படிங்கிற நெனப்புல தான் இருக்கான். இந்தியா முதல்ல ஹிந்திக்காரங்க நாடு கிடையாது. இந்தியாவுக்கு தேசிய மொழி கிடையாது. இங்கு பல்வேறு தேசிய இனங்களின் கூட்டமைப்பு. இங்க பல மொழிகளை சேர்ந்தவர்கள் ஒவ்வொருத்தரும் தனித்த தேசிய இனத்தை கொண்டவர்கள். அவங்களையெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு ஒன்றிய அரசு நடத்தப்படுது. அவ்வளோதான். இதுல வந்து இந்த ஒன்றிய வேற்றுமையில் ஒற்றுமைக்கு வந்து பெரிய பங்கத்த உண்டு பண்ண போறது இந்த ஹிந்திங்கிற பிரச்சனை தான். ஹிந்திய வந்து இவங்க இயல்பா விட்டாங்கன்னா, எந்த மொழியும் நம்ம கத்துக்கிட்டதுல எந்த பிரச்சனையும் இல்ல. இப்ப நான் எனக்கு ஹிந்தி தெரியும். ஒரு வட மாநிலத்துக்கு போனா ஹிந்தியில பேசுறேன். இத யாரும் என்ன வந்து கட்டாயப்படுத்தல. நான் அந்த இடத்துல வாழ்ந்தேன். எனக்கு இயல்பா ஹிந்தி தே படிச்சுக்கிட்டேன்.
தேவைப்பட்டது கற்று.
இப்ப அங்கருந்து வர்றவங்க இந்த மண்ணுக்கு வர்றாங்களா, அவங்க தமிழ் படிக்கட்டும். ஆந்திராவுக்கு போனாங்கன்னா தெலுங்கு படிக்கட்டும்.